இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவரிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வரி வசூலிப்பவர்கள் வருகிறார்கள், வரி கொடுக்கும்படியாய் கேட்கிறார்கள். அதன்படி நம் ஆண்டவர் இயேசுவும் பேதுருவிடம் சொல்லி, ஒரு மீனின் வாயிலிருந்து நாணயத்தை எடுத்து வரியை செலுத்தச் சொல்லுகிறார். அதாவது வரி கேட்பவர்களிடத்திலே அது வழக்கமான ஒன்றுதான், எனவே அதை செலுத்தி விடுங்கள் என்ற பாணியிலே அவர் சொல்வதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் திருச்சபைக்கென்று ஒரு வரியை செலுத்துகிறோம். நாம் வாழும் இந்த நாட்டிற்கென்று ஒரு வரியை செலுத்துகிறோம். பல நிலைகளிலே நாம் வாங்கக்கூடிய பொருள் பொருட்களுக்கு, நாம் பயணம் செய்யக்கூடிய சாலைக்கென்று எல்லா நிலைகளிலும் நாம் வரி செலுத்துகிறோம். அந்த வரி பணத்தை கொண்டுதான் அரசாங்கம் நமக்கு தேவையான சேவையை செய்கிறது. அதேபோல திருச்சபையினுடைய பராமரிப்பு பணிக்கு நாம் கொடுக்கக்கூடிய வரியும் திருச்சபை வரியும் ஆலய வரியும் உதவி செய்கிறது. இந்த வரி வசூலிப்பவர்கள் இயேசுவின் காலத்திலே சக்கேயு ஒரு வரி வசூலிப்பவராய் இருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் ரோமையர்களின் சார்பாக யூத மக்களிடமிருந்து வரியை வசூலித்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதில் என்ன தவறு பாவம் செய்தார்கள் என்றால், அந்த ரோமை அதிகாரம் இவர்களுக்கு ஒரு சிறப்பு சலுகையை, அதிகாரத்தை கொடுத்திருந்தது. அவர்கள் தங்கள் மக்களிடம் எவ்வளவு வரி வேண்டுமானாலும் வசூலித்து கொள்ளலாம். அதற்கு ரோமை அரசாங்கம் இந்த சக்கேயு போன்ற வரி வசூலிப்பவர்களுக்கு துணை நிற்கும். ஆனால் ரோமை அரசாங்கம் நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த சரியான வரியை அவர்களுக்கு சக்கேயு செலுத்திவிட வேண்டும். எனவே இந்த வரி வசூலிப்பவர்கள் அதிகமாக வரியை வசூலித்து அதை தங்களுக்குள் வைத்து கொண்டு ரோமை அரசாங்கத்திற்கு என்ன உரிய வரியோ அதை மட்டும் அனுப்பி வைத்தார்கள். எனவே நம் மக்களில் ஒருவர் நம்மிடத்தில் அதிக வரியை வசூலித்து ஏமாற்றுகிறார் என்று சொல்லி சக்கேயு போன்ற ஆட்களை பாவி என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவர்களோடு யாரும் உரையாடுவதில்லை, அவர்கள் வீட்டிற்கு செல்வதில்லை, உணவு அருந்துவதில்லை. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு வரி வசூலிக்கக்கூடிய பாவி என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த சக்கேயுடைய வீட்டிற்கு சென்றார். அவருடைய வருகை அங்கே ஒரு பெரிய மனமாற்றத்தை கொண்டு வந்தது. நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால் நான்கு மடங்காக அவர்களுக்கு திருப்பி செலுத்தி விடுகிறேன் என்று சொல்லி சக்கேயு மனம் மாறினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக சக்கேயு தன்னுடைய தவறை சரி செய்து கொண்டார். இன்று நாம் யாரிடத்திலாவது இப்படியாக அநியாயமாக வரி வசூலிக்கிறோமா? வட்டி வாங்கி கொண்டிருக்கிறோமா? ஒரு பொருளை அதிக லாபத்திற்கு விற்று மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறோமா? அப்படி யாரையாவது நாம் ஏமாற்றுகிறோம் என்று சொன்னால் நாம் கடவுளிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். நாம் இந்த நாளிலே மனம் மாற வேண்டும் சக்கேயுவை போல. அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அரசாங்கம் நமக்கு விதித்திருக்கக்கூடிய வரியையும் ஒரு ஆலய நிர்வாகம் நமக்கு விதித்திருக்கக்கூடிய வரியையும் சரியான காலத்திலே நாம் செலுத்தி விடுவது நம்முடைய கடமை. அதை ஏமாற்றுவது, அதை செலுத்தாமல் இருப்பது தவறு. நம்மை நாம் இந்த நாளிலே சரி செய்து கொள்வோம். அதே போல இன்னும் ஒரு சில இடங்களில் சாதியின் அடிப்படையிலே திருச்சபையிலும் வரியை வசூலிக்காமல் இருப்பார்கள். இந்த சாதி மக்களிடத்திலே வரியை வாங்கி திருவிழா நடத்துவதா? அவர்கள் பணம் நமக்கு தேவையில்லை. அதிலும் குறிப்பாக அவர்கள் வரியாக செலுத்தக்கூடாது. வேண்டுமென்றால் அன்பளிப்பாக, நன்கொடையாக, காணிக்கையாக அவர்கள் கொடுக்கலாம். ஏனென்றால் ஒரு மனிதன் வரியை செலுத்துகிற பொழுது அவனுக்கு ஒரு உரிமை அங்கே கொடுக்கப்படுகிறது. வரியை செலுத்துகிற பொழுது அந்த நபர் அந்த இடத்திலே ஒரு உறுப்பினராக அதிகாரம் கொண்டவராய் இருந்து விடுகிறார். எனவே அதிகார கூட்டம் ஒரு ஒரு சிலரை அல்லது ஒரு சில மக்களை வரியை வசூலிக்காமல் எப்பொழுதுமே அவர்களை தாழ்நிலையில் வைத்திருக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பார்வையிலே அருவருக்கத்தக்க செயல். ஒரு மனிதன் எப்படி இன்னொரு மனிதனை தாழ்மையாக, ஏளனமாக, கீழ்நிலையில் வைத்து பார்ப்பது? ஆண்டவருடைய படைப்பில் எல்லோரும் சமம். எல்லோரும் இந்த நாட்டின் மன்னர்கள், எல்லோரும் கடவுளுடைய மகன் மகளாய் இருக்கிற வேளையில நாம் யார் மற்றவர்களை ஏளனமாக பார்ப்பதற்கு? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் பொதுவானது, எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது. இந்த திருச்சபை எல்லா நபர்களுக்கும், திருமுழுக்கு வாங்கி உறுப்பினராக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சம உரிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் உணர்ந்து நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருப்போம். நம்முடைய கடமைகளை நாம் சரியாக செய்வோம். நாம் செலுத்த வேண்டிய வரியை சரியாக செலுத்துவோம். அதே போல சக்கேயுவை போல யாரையும் ஏமாற்றாமல், அப்படி ஏமாற்றியிருந்தால் நான்கு மடங்காக நன்மையை செய்து நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் உரிமை சொத்தாக இருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் எங்களுக்குரிய வரியை அரசிற்கும் திருச்சபைக்கும் சரியான நேரத்திலே செலுத்தும்படியாய் நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ வரியை பெற்றுக்கொண்டவர்கள் எங்களுக்கு உரிய காரியங்களை நேர்மையோடும் உண்மையோடும் செய்யும்படியான ஞானத்தை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலைத்திருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். நோய் நொடிகளின்றி நாங்கள் எல்லோரும் பாதுகாப்போடு இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்தருளும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த வேளையில நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாடு செல்வதற்காக, வீடு கட்டுவதற்காக என முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இன்றே நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருப்பீராக. எங்கள் வீட்டில் உம்முடைய பிரசன்னம் இந்நாளும் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமே நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.